வணக்கம்.
வணக்கம்.
காஷ்மீர் Pahalgam பகுதியில் சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை பற்றி Hindu Dharma Sakthi யின் கருத்து என்ன?
இந்த செய்தியை கேட்டவுடன் மிகுந்த மன வேதனையும் துயரமும் கொண்டோம். இந்த தாக்குதலிலே பாதிப்படைந்தவர்களுக்கு, அவர்களுடைய குடும்பத்தாருக்கு Hindu Dharma Sakthi யின் சார்பாக ஆறுதலையும், அவர்கள் மனம் திடப்பட வேண்டும், அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தைரியத்தை இழந்துவிடக்கூடாது என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். மிக கொடூரமான, மனிதத்துவத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு படுபாதக செயல். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதை ஒரு மிருகத்தனமான செயல் என்று சொல்லலாம் என்றாலும் கூட அந்த மிருகம் கூட அதை ஏற்றுக்கொள்ளாது. அவ்வளவு கொடூரமானவர்களாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இவர்களுடைய நாடி நரம்புகளிலெல்லாம், இவருடைய மூளையிலிருந்து ஒட்டுமொத்த அத்தனை தசைகளிலுமெல்லாம் ரேபிஸ் டாக், இந்த வெறி நாயினுடைய விஷம் அவர்களுக்குள்ளே ஏறி அந்த தன்மையிலே இவர்கள் இந்த செயலை செய்திருக்கிறார்கள். இல்லையென்றால் ஒரு சாதாரணமானவர்களால் இதை செய்ய இயலாது. இந்த செயலை செய்தவர்கள், இதை செய்ய தூண்டியவர்கள், இதற்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருனுடைய பரம்பரையும் வளர விடாமல் அவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் Hindu Dharma Sakthi க்கு கிடையாது. அவர்கள் இந்த மண்ணிலே வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த அமில குளியலை கொடுக்க வேண்டும். பார்ட் பார்ட்டா பார்ட் பார்ட்டா கொடுக்க வேண்டும். இந்த படுபாதக செயலை செய்தவர்களுக்கு தயவு தாட்சண்யம் காட்டாமல், காலதாமதம் காட்டாமல் அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும் என்று நம்முடைய மத்திய அரசினை Hindu Dharma Sakthi கேட்டுக்கொள்கின்றது.